Welcome to two K academy. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பெருங்காப்பியங்கள் சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக். இதிலிருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் வினாக்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய, சாரி ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஓகேவா? சரி, பார்த்துடலாம். ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு வந்து நம்ம ஓவர்வியூ ஒன்று லஷ் லைட்டாக பார்த்துட்டு நம்ம எந்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் ஃபஸ்ட்டு பார்ட்டு ரெண்டு ரெண்டு பார்ட் போடுவோம், மூணு பார்ட் கூட போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்குறப்ப வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை ஒரு ஓவர்வியூ மாதிரி சொல்லிட்டு தானே போகிறோம். ஸோ இதை வந்து லைட்டாக சொல்லிடலாமா? ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இந்த ஐந்து நூல்களை தான் ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பெருங்காப்பியங்கள், பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, காப்பியங்கள் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா தன்னிகர் இல்லாத தலைவனை வந்து பாடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னிகர் இல்லா அந்த அந்த கதை இருக்குது பார்த்தீங்களா, ஐம்பெரு கதை சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து தலைவன் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு நிகர், அதாவது அவனுக்கு சமமாக இன்னொருத்தன் இல்லை அப்படின்ற மணிக்கு அந்த காப்பியத்தில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க ஒரு பா அந்த நூலில். ஸோ அதான் வந்து ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐஞ்சிருங்காப்பியம்னா அது வந்து அறம், பொருள், இன்பம், வீடுன்ற நாலு சொல்லுவாங்க. இல்லை ஐஞ்சிருங்காப்பியம் அப்படின்னா ஏதோ ஒன்றாச்சும் குறைந்து வர மாணிக்கு இருக்கும். இதுவே ஐம்பெருங்காப்பியங்கள்னா அறம், பொருள், இன்பம், வீடு நான்குமே வந்து அதில் இருக்கிற மாணிக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஓகேவா நண்பர்களே, ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா ஐம்பெருங்காப்பியங்களில் தான் கேள்விகள் கேட்பாங்க. அதுலேயும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இதில் தான் அதிகமான கொஷின்ஸ் வந்திருக்கும். ஏன்னா வளையாபதியும் குண்டலகேசியும் வந்து ஸ்கூல் புக்ஸில் இல்லை, அதனால் கொஞ்சம் கொஷின்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. ஐந்து அதனால் வந்துட்டு அதுவும் இல்லாமல் ஐஞ்சிருங்காப்பியங்களும் ஸ்கூல் புக்ஸில் ரொம்ப இல்லை, அதனால் அதில் கம்மியாக தான் கொஷின்ஸ் வந்திருக்கும். சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் அதிகமான கொஷின்ஸ் வந்து ஐம்பெருங்காப்பியங்களை பற்றி வந்திருக்கும். இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஐம்பெருங்காப்பியத்துக்கு இலக்கணம் வகுத்தவர் யாருன்னு சொல்லி நம்ம குரூப் ஃபோர் கொஷினில் வந்து கேட்டிருந்தாங்க. தண்டி அலங்காரத்தை வந்து தண்டி அப்படின்றவர் வந்து ஐம்பெருங்காப்பியத்துக்கு வந்து இலக்கணம் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஓகே நண்பர்களே, ஜஸ்ட் ஒன் ஓவர் வியூ தான், உள்ளே போய் நம்ம நல்லா பார்த்துடலாம். ஓகேவா? வாங்க, தவறான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் கைலாயமலை, இதுதான் தப்பு. நம்ம ஏன் சொல்லி பார்த்துடலாம். ஆப்ஷன் பி பாருங்களேன், கம்பராமாயணம் சிருங்கிபேரம் அப்படின்னு வருதா? கம்பராமாயணத்தை வந்துட்டு சிருங்கிபேரம்ன்ற ஒரு நகரம், கங்கையோர நகரம் இருந்துச்சு, அங்கே வந்து குகன் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. So B correct. தேம்பாவணியில் வளன் வருவார். சீரா புராணத்தில் மந்தராசலம் என்பது வரும். இதெல்லாம் டென்த்து ஓல்டு புக்கில் கூடியது. சிலப்பதிகாரம் கைலாயமலைன்னு இருக்காங்களே, சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் கைலாயமலை வரவே வராது. ஏன் அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், இந்த மூன்று காண்டங்கள் தான் இருக்குது. நம்ம சோழ நாடு, சேர நாடு, அப்புறம் சோ அப்புறம் என்னது பாண்டி நாடு, இதுக்குள்ளே தான் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ கைலாயமலை பற்றி தான் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் அதுதான் வந்து தவறான விடை நண்பர்களே. எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேவா? நம்ம டென்த் ஓல்டு புக்கில் மனப்பாட பாடல் இது வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வாயிற்கடைமணி நடுநா நடுங்கன்னு ஸ்டார்ட் ஆகும் இந்த பாட்டு. ஓகேவா? அடுத்து கடிகை என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டாங்கன்னா அணிகலன் என்பது இதற்கு சரியான விடை. ஓகேவா நண்பர்களே? நம்ம இந்த பாட்டில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து மொத்தம் நாற்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி நாலு வரைக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பாட்டில் அதிகபட்சம் சிலப்பதிகாரம் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் வரும். ஓகேவா? பார்த்துக்கலாம். அடுத்து நட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சீத்தலை சாத்தனார் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் வந்து என்ன சொல்லுவார்னா அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி இந்த சீத்தலை சாத்தனார் வந்து நம்ம இளங்கோவடிகளை பற்றி சொல்லியிருப்பார். உடனே இளங்கோவடிகள் வந்து இந்த லைனை வந்து சொல்லியிருப்பார். நட்டுதும் யாமோர் பாட்டடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் அந்த லைனை வந்து சொல்லியிருப்பார். எந்த அந்த நம்ம சீத்தலை சாத்தனார் வந்து அடிகள் நீரே அருளுகன்னு சொல்லியிருப்பார். அதனால் வந்து இவர் இந்த ஓகே அப்படின்றத இந்த வேர்டை சொல்லியிருப்பார். இளங்கோவடிகள் என்பது சரியான விடை. இளங்கோவடிகளின் காலம் கேட்டாங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாதரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயர்குல மூதாட்டியிடம் இவங்க வந்துட்டு அடைக்கலப்படுத்தப்பட்டனர். ஓகேவா? மாதரின்றவங்க ஆயர்குல மூதாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்து கேட்டாங்க அந்த கொஸ்டின். நான் இதை சொல்லலை, மாதரினா ஆயர்குல மூதாட்டி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட வினா அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய கவுந்தியடிகள் யாருன்னா சமணத்துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு நம்ம கோவலனையும் கண்ணகியையும் மதுரைக்கு வந்து அழைத்துட்டு வரக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் காப்பியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம் என்பது உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்லுவாங்க. அதாவது உரைப்பாட்டு மடை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அந்த நம்ம தமிழில் வந்து உரைப்பாடுன்னா சிலப்பதிகாரம் தான் இருந்தது. டென்த்து நியூ புக்கில் அதுக்கு வந்து டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கலாம். மற்ற நூலை இந்தா ஓ இந்த பொறுத்துக்க தானா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் குரூப் டூ நடந்துச்சுலங்க, இந்த பொறுத்து அப்படியே இருந்துச்சு. நம்ம முன்ன கூட சொல்லாமல் குரூப் ஃபோர் குரூப் டூ முடிவு சொல்லிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அன்றைக்கே சொல்லியிருந்தோம்னா அடிச்சிருக்கலாம், நிறையா மக்கள் அடிச்சிருப்பீங்க. இந்த கு இந்த கொஸ்டினை வந்து அப்படியே கேட்டிருக்காங்க குரூப் டூவில். ஸோ ஓகேவா? அப்புறம் ரிப்பீட்டட் கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. கவுந்தியடிகள் சமணத்துறவி. கவுந்தியடிகள் என்பது சமணத்துறவி. ஓகேவா? சமணத்துறவின்னு போட்டிருக்காங்க பாருங்க. அவங்க தான் வந்து அதாவது நம்ம கோவலனையும் கண்ணையும் மதுரைக்கு அழைத்து கொண்டு வந்தவங்க இந்த சமணத்துறவி. அடுத்து மாதரி அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஆயர்குல மூதாட்டி. நான் சொன்னேன்னா மதுரையில் வந்து அடைக்கலம் வந்து அவங்க வீட்டில் தான் வந்து இருப்பாங்க. அடுத்து மாதவி வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடல் அரசி. அதாவது மணிமேகலையுடைய அம்மா தான் மாதவி. அவங்க வந்து டான்ஸ், அதாவது நல்லா ஆடுவாங்க. அதை அந்த அவங்க ஆடுறதை பார்த்துட்டு தான் நம்ம கோவலனே அவங்க மேலே விருப்பம் கொண்டு அங்கே போவாங்க. அதெல்லாம் அவர்கிட்ட அந்த அவங்ககிட்ட வந்து போய் வாழணும்னு நினைப்பாங்கன்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க புக்கில். கண்ணகி வந்து யார்? மாநாயகனின் மகள். ஓகேவா? கண்ணகி வந்து மாநாயகனின் மகள். நம்ம கோவலனுடைய அப்பா பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா மாசாத்துவானின் மகன். ஓகேவா? அடுத்து நிரப்புக தான் கொடுத்துருக்காங்களா? சிலம்பு. ஆமாம், சிலப்பதிகாரத்துடைய கதை தலைவி யாருன்னு கேட்டாங்கன்னா கண்ணகி. ஸோ கண்ணகி கொடுத்துருக்காங்க. மணிமேகலைக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மாதவின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், மாதவினா யார்? மணிமேகலை வந்து கதையில் மாதவி தான் மெயின் ரோல் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் கரெக்டு. அடுத்து கம்பராமாயண கம்பர் ஹீரோ ஹீரோயின் யார்? ஆமாம், ராமர் வந்து தலைவன், தலைவி வந்து சீதை. அதே போல் சூளாமணி அப்படின்ற நூலுக்கு யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தோம்னா சுயம்பிரம்பை. அவங்க தான் வந்து சூளாமணி அப்படின்ற நூலுக்கு வந்து இதாக இருப்பாங்க. என்னன்னா சுயம் தலைவி மணிக்கு இருப்பாங்க. ஸோ சூளாமணி நூலின் ஆசிரியர் வந்து தெரிஞ்சுக்கோங்க, தோலா மொழி தேவர். அவர் தான் வந்து சூளாமணியின் ஆசிரியர். அடுத்து ஒரு முக்கியமான பொறுத்துக, அறுவை வீதி அப்படின்னா என்ன கேட்டாங்கன்னா ஆடைகள் விற்கும் வீதி. அறுவை வீதினா ஆடைகள் விற்கும் வீதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூல வீதி அப்படின்னா என்ன பார்த்தோம்னா தானிய கடை வீதி. அதாவது சீத்தலை சாத்தனார் இருக்கார்ல, அவர் வந்து கூல வாணிகம் செய்தார்னா சொல்லி படிச்சிருப்போம் நம்ம. ஸோ கூல வீதி அப்படின்னா என்னென்னா தானிய கடை வீதி என்பது சரியான விடை. அடுத்து பொன் வீதி அப்படின்னா என்னது? பொற்கடை. பொண்ணு என்னது? தங்கம். ஸோ பொற்கடை வீதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மறையவர் வீதி அப்படின்னா அந்தணர் வீதி. மறையவர்லாம் யார்? மறை ஓ மறைனா வேதம் அப்படின்னு அர்த்தம். ஸோ வேதங்கள் ஓதுபவர்கள் அந்தணர்கள். ஸோ அந்தணர்கள் வீதி என்பது சரி. இதில் அறுவை வீதினா ஆடைகள் விற்கும் வீதி மட்டும் பார்த்துக்கோங்க. மிச்சம் மூணுமே வந்து நம்ம அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சூடாமணி பாண்டியன் என்பது இதற்கு சரியான விடை. சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் சூடாமணி பாண்டியன் என்பது சரியான விடை நண்பர்களே. இதுவும் ஐம்பெருங்காப்பியங்கிறது கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். ஸோ அதான் நம்ம கொடுத்துருக்கோம். வையை நாடவன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வையைனா என்னன்னா நம்ம வைகை நதி தான். வை அந்த பழைய புக்கெல்லாம் வையையும் போட்டிருப்பாங்க. இப்போ வைகை நதி நம்ம சொல்கிறோம், மதுரை வைகை நதியை, அதை வந்து வையைன்னு தான் பழைய புக்கில் போட்டிருப்பாங்க. ஸோ வைகை நதினால யார்? பாண்டிய மன்னன் தானே. ஸோ பாண்டியனை குறிக்கும் ஒரு சொல். ஓகேவா? அடுத்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு கேட்கப்பட்ட ஐம்பெருங்காப்பியங்கள் அனைத்து கொஸ்டினும் பார்த்தாச்சுங்க. அனைத்து கொஸ்டின் நான் சொல்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பார்க்க போகிறோம். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்கன்றாங்க. துகிர் அப்படின்னா பவளம் என்பது விடை. துகிர் அப்படின்னா பவளம், தூசு அப்படின்னா பட்டு. இது வந்துட்டு நியூ புக்லேயே இருக்கும். ஓகேவா? சிலப்பதிகாரத்தில் டென்த்து புக் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் விட்டுறலாம்.
இரட்டை காப்பியங்கள் என்பன சரியான தொடரை கேளுங்க. இரட்டை காப்பியங்கள் என்னது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களாக அழைக்கப்படுகிறது. ஏன் கேட்டோம்னா சிலப்பதிகாரத்துடைய கதை தொடர்ச்சி மணிமேகலையில் தொடர்வதால், அதாவது ரெண்டு கதையும் ஒரே மாதிரி தொடர்கிறதுனால அது வந்து இரட்டை காப்பியங்கள் சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், மணிமேகலையை இயற்றியவர் யார்? சீத்தலை சாத்தனார். ஓகேவா? அடுத்து குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். ஏன்னா நம்ம சிலப்பதிகாரம் முதல் காப்பி, தமிழில் தோன்றிய முதல் காப்பியமே சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தோம்னா அந்த நம்ம குடிமக்களுடைய வரலாறை பூரா சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி சிலப்பதிகாரம். ஏன் அப்படின்னா கம்பராமாயணத்துக்கு முந்தையே சிலப்பதிகாரம் வந்திருக்குங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அதெல்லாம். ஏன்னா சங்க மருவிய காலத்திலே வந்திருக்கும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அதாவது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், களப்பிரர்கள் காலம் சொல்கிறோம்ல, அந்த காலத்திலே சிலப்பதிகாரம் வந்திருக்கும். ஓகேவா? அடுத்து என் காற்சிலம்பு மணியுடை அரியே, இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் அப்படின்னா மாணிக்கத்தை குறிக்கும். அதாவது டென்த்து ஓல்டு புக்கில் அந்த மனப்பாட பாட்டு இருக்கும்ல, அதை வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம கண்ணகி இந்த வரியை கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கண்ணகி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா என் காற்சிலம்பு மணியுடை அரியே, அதாவது என்னுடைய கால் சிலம்பு வந்து மாணிக்க பல்களை கொண்டது. மண் மன்னன்ட்ட உரையாடுவாங்க, உங்களுடைய மா உங்களுடைய கால் சிலம்பு என்னதுன்னு கேட்பாங்க. உடனே மன்னர் என்ன சொல்லுவாங்கன்னா என்னுடைய கால் சிலம்பு முத்துப்பால்களை உடையது அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த கண்ணகி இருக்காங்க பார்த்தியா, கண்ணகி வந்து டங்குன்னு போட்டு அந்த சிலம்பு உடைச்சோடனே பார்த்தா மாணிக்க பால் தெரிக்கும். உடனே மன்னன் பாரு என்னதே உடைக்கிறேன்னு உடைச்சோம்னா பூரா முத்து அந்த இது தெரிக்கும். ஸோ வேறு வேறு இது நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் மன்னன் இறந்து போயிடுவார். கார் சிலம்புனா அந்த காலில் போடுறது தான், அதுக்கான தானே ப்ராப்ளமே, அவர் வித்தாருன்னு சொல்லி திருடிட்டாருன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். ஆமாம், சிலப்பதிகாரம் இரட்டை காப்பியங்களுள் ஒன்று தான். சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம், இதுவும் சரியான கூற்று. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம், இதுவும் சரியான கூற்று. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார் சொல்லியிருக்காங்க, தவறு. ஏன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். சீத்தலை சாத்தனார் மணிமேகலையை இயற்றினார். காதற் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதுரு நல்லுரை கேட்பேன் இதொன்று. இவ்வடிகள் இடம்பெறும் நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். காதற் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பேனே ஈதொன்று. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். ஓகே நண்பர்களே, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று ரிப்பீட்டட் கொஸ்டின், உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள். ஆப்ஷன் டி ராமகாதைன்னா என்னது? ராமாயணம். அடுத்து நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாதவி. அதாவது மாதவி, மணிமேகலையின் தாயான மாதவி தான் நாடகமேத்தும் நாடக கணிகை. இவங்க தான் வந்து தலைக்கோல் பட்டம்லாம் பெற்றிருப்பாங்க. ஓகேவா?
சிலப்பதிகாரத்திற்கு எவ்வுரையாசிரியரின் உரை நூல் முழுமைக்கும் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா, அதாவது சிலப்பதிகாரத்துக்கு வந்து நிறைய மக்கள் வந்து அதாவது ஆசிரியர்கள் உரை எழுதியிருப்பாங்க. ஆனால் அந்த சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் உரை எழுதியது யாருன்னு கேட்டாங்கன்னா நா மு வேங்கடசாமி நாட்டார். இவர் தான் நூல் முழுமைக்கும் வந்து உரை எழுதியிருப்பார் நண்பர்களை, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சிலப்பதிகாரம் தமிழ் தமிழில் முதன் முதலில் தோன்றிய காப்பியமாகும். இதனை குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர். தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர் எந்த நூல்? சும்மா ஒரு விடைக்கேற்ற வினா தான். ஸோ வந்து பார்த்துக்கோங்க, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம். நான் சொன்னேன்னா தலைக்கோல் பட்டம் பெற்றிருப்பாங்கன்னா இங்கே தலைக்கோல் அறிவை அப்படின்னு முழுசாக கொடுத்துருக்காங்க, தலைக்கோல் அறிவை. ஆனால் ஆப்ஷன் ஏல ஆடல் அரசின்னு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஆடல் அரசினாலும் மணிமேகலை தான். ஆனால் அவங்க பெற்ற பட்டம் என்பது என்னென்னா தலைக்கோல் அறிவை பட்டம் தான் பெற்றிருப்பாங்க. ஓகேவா, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல என கூறும் நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். டென்த்து ஓல்டு புக்கில் வந்து இருக்கும். அது மொத உரைநடையிலே இது இருக்கும். பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல, சிலப்பதிகாரம் உரைநடையில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பொருந்தாத இணையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. திருத்தக்க தேவர் வளையாபதி. ஏன் தப்பு? ஏன்னா திருத்தக்க தேவர் இயற்றிய நூல் என்னது? சீவக சிந்தாமணி. ஓகேவா, அவருடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். நாதகுத்தனார் குண்டலகேசியை இயற்றினார். சீத்தலை சாத்தனார் மணிமேகலை இயற்றினார். இந்த வளையாபதி திருத்தக்க தேவர் தப்பு. ஏன்னா வளையாபதியின் ஆசிரியர் பெயர் யாருக்கும் தெரியாது, ஆசிரியர் பெயர் கண்டுபிடிக்க முடியாத நூல்கள் ஒன்று. அல்லுற்று ஆற்றாது அழுவாளைக் கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேவா, அங்கே பாருங்களேன், இது எப்படி நீங்கள் வந்து படிக்கிறாமே ஞாபகம் வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், சொல்கிறேன். அல்லுற்று ஆற்றாது அழுவாளை, இங்கே வருங்க, ஆத்தாம அழுவாள், அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி அழுகுறாங்களாம். மதுரை மக்கள் எல்லாருமே மயங்குறாங்களாம். ஏன்? யார் அழுதா? நம்ம கண்ணகி தான் அழுதாங்க. சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு வரி இது, அவ்வளோதான். மணிமேகலை அழுதாங்கன்னா வரவே வராது. குண்டலகேசி வளையாபதிலாம் அழுதாங்கன்ற வேர்டு வரவே வராது. ஸோ சிலப்பதிகாரம் தான் அதுக்கு சரியான விடை நண்பர்களே. அடுத்து சரியான கூற்றுகளை தெரிவு செய்க. இளங்கோவடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரிதாக கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாம். சேர மர ஆமாம், இளங்கோவடி வந்துட்டு சேர மரபை சேர்ந்தவர். இவர் வந்து சேரன் செங்குட்டுவனோட அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இவர் தான். அடிகள் நீர்களே அருளுக என்ற கூற்றிற்கு உரியவர் இவர் தான். ஆனால் கூற்றை சொன்னவர் வந்து நம்ம சீத்தலை சாத்தனார். நட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவரும் இவர்தான். அடுத்து மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம் என்பது சரியான விடை நண்பர்களே. ஸோ பார்த்துக்கோங்க, முக்கியமானது எயித்து ஓடு போல இருக்கும். திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் சிலப்பதிகாரம். சிக்ஸ்த்து நியூ புக்கில் ஃபஸ்ட்டு சாரி செகண்ட் லெசனில் இந்த இது இருக்கும்.
கோவலன் தன் தீதி இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான் கேட்டாங்கன்னா மாதவியை குறிப்பிடுவார். கோவலன் இருக்கார்ல, அவர் வந்து தனது தீதி இழல் என்று யாரை குறிப்பிடுகிறார் கேட்டாங்கன்னா மாதவியை வந்து நம்ம கோவலன் தனது தீதி இழல் என குறிப்பிடுவார். நம்ம ஐம்பெருங்காப்பியங்கள் தான் இந்த பாட்டில் பார்க்கலாம்னு நினச்சி வந்தோம். ஆனால் சிலப்பதிகாரத்துலேருந்து இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம சிலப்பதிகாரத்தை முழுசு அந்த பாட்டில் முடிச்சிடணுங்க. சிலப்பதி கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. இது கூற்று சரி. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டும் முப்பது காதைகள் ஒன்று. ஆமாங்க, சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுமே மூன்று காண்டங்கள் முப்பது காதைகளை உடையது. கூற்று இரண்டும் சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறுவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுவர் யாருன்னா பிடாரி. அறுவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை ரெண்டு பேருமே யாருன்னு கேட்டாங்கன்னா பிடாரி என்பது சரியான விடை. அறுவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கொண்டருளிய நங்கை யாருன்னு கேட்டாங்கன்னா பிடாரி. தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் கரெக்டான கொஸ்டின். முதல் தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்ன்றாங்க. யாரை பாராட்டினாங்க? நம்ம இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை பாராட்டுவார். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நீங்கள் ஆப்ஷன் சியை போட்டக்கூடாது. ஓகேவா? ஸோ ஓகே நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் சிலப்பதிகாரம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தி நாலு வரைக்கும் சிலப்பதிகாரத்தில் கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்ட் நம்ம கண்டிப்பாக பார்க்குறோம், மணிமேகலை பார்ப்போம். மணிமேகலை அது மணிமேகலை நிறையா இருக்குது நண்பர்களே. ஸோ சீவக சிந்தாமணி மணிமேகலை கொஸ்டின் நிறையா இருக்கும். ஐஞ்சிருங்காப்பியம் ஒரு பக்கம் வரும். ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்துடலாம் நண்பர்களே. ஸோ ஓகே, பதினாறு நிமிஷம் நம்ம ப்ரீவியஸ் சிலப்பதிகாரம் தான் அவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்டி மினிட் ஆயிடுச்சு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஸ்டார்டிங்லேயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுவாங்க. நான் வந்து முடியும் போது ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்து பார்த்துருந்துருப்பீங்க, நாங்கள் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இது அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நிறைய தகவல்கள் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா தகவல் சொல்கிறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஓகேவா நண்பர்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து அவங்களையும் யூஸ் பண்ணிக்கிற சொல்லுங்கள், அவங்களும் நல்லா படிக்கட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம் நண்பர்களே. ஓகே, நம்ம வந்து சேனலில் சிறப்பு தமிழ் வந்து பாடம் தனியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் போடுறோம். வேறு எதுவுமே நம்ம பாடத்தில் இப்போதைக்கு நம்ம நடத்தலை. ஸோ சிறப்பு தமிழ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.